அவனவனென்றோதரற்று வதினும் சிவன் சிவன் என்றோதல் சிறப்பாம் பராபரமே. பற்று அற்று நிற்கும் பரிசன்றோ பண்டை வினை தொற்றற்று நிற்க செய் சூழ்ச்சி பராபரமே. உண்மை பரவெளியா முன்னிடத்தே முப்பொருளின் திண்மை பிரிவினையார் செய்தா பராபரமே. நான் என்பவன் நன்றோ நாட்டினா மெய்ஞான வானின்னவத்து வழக்கு பராபரமே. அல்லலொழிந்ததென்றே அவர் வேண முப்பொருளின் எல்லை வழக்குந்தீர்தெளியே பராபரமே. ஆச்சு போச்சென்ன அகந்தை அடங்குற்றால் பேச்சு பேச்சுண்டோ ரமண பராபரமே. ஊனவிழிக்கல்லா ஒளிரும் மெய்ஞான வெளி ஆனவிழி கண்ணியமவாரா பராபரமே. ஆயினுன்னையன்றி இரண்டற்ற பரிபூரணமாய் ஏயுமிறைவாணி இயம்பாய் பராபரமே. உடையை விழப்ப என்று விழுப்பனாருடானிந்தன் உடலவிழ்த்தலன்றோ உணர்வா பராபரமே. ஊனமொன்றின்றி ஒழுகும் பரஸ்வரூப மோனமன்றோ ஞான முழக்கம் பராபரமே.